இந்தியா பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக MQ-9B என்று சொல்லப்படக்கூடிய சக்தி வாய்ந்த ட்ரோனை அமெரிக்காவிடம் இருந்து இந்தியா வாங்க ஒரு மிகப்பெரிய பேச்சுவார்த்தை நடந்துட்டு வருகிறது. அதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியா F-35 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அமெரிக்காவினுடைய ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை வாங்க அமெரிக்கா மிகப்பெரிய கட்டாயப்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதிவில் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரெயிட்டாக டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் அமெரிக்காவிடமிருந்து MQ-9B அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ட்ரோனை வாங்குவதற்காக இந்தியாவும் அமெரிக்காவும் ஒரு மிகப்பெரிய பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்காங்க. இதில் கிட்டத்தட்ட 31 ட்ரோனை வாங்குவதற்காக இந்தியா பிளான் செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதற்கான வேல்யூ சுமார் $4 பில்லியன் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது ஒரு ட்ரோன் வாங்குவதற்கு கிட்டத்தட்ட 13 கோடி ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த 31 ட்ரோன்ல 15 ட்ரோன் வந்து இந்தியாவினுடைய கடற்படைக்காகவும், அதே மாதிரியே 8 ட்ரோன் வந்து இந்தியாவினுடைய விமானப்படைக்கும், 8 ட்ரோன் வந்து இந்தியாவினுடைய இராணுவ படைக்கும் கொடுக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதை யாரு தயாரிக்கிறாங்க அப்படின்னா அமெரிக்காவினுடைய ஜெனரல் அட்டாமிக்ஸ் நிறுவனம் தான் தயாரித்து வருவதாக சொல்லப்படுகிறது. இவை அனைத்துமே லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அனைத்து எல்லை பகுதிகளிலும் இந்தியாவினுடைய எல்லையை கண்காணிக்க இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இவை அனைத்தையுமே அமெரிக்காவில் டோட்டலாக மேனுஃபேக்சரிங் செய்யாம கிட்டத்தட்ட 8 to 9% இந்தியாவில் முக்கியமான ஸ்பேர் பார்ட்ஸை தயாரிக்க அமெரிக்கா முடிவு செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. பட் இந்தியாவுடைய அப்ரோச் என்னன்னா கிட்டத்தட்ட 15 to 20% இந்தியாவிலேயே தயாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான பிளானை போட்டிருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவினுடைய ஜெனரல் அட்டாமிக்ஸ் நிறுவனமும் இந்தியாவினுடைய பாரத் ஃபோர்ஜ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த இரண்டு நிறுவனத்தினுடைய கூட்டு முயற்சியில் தான் தயாரிக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. இந்தியா இந்த ட்ரோனை வாங்குவதற்கு முக்கியமான காரணம்னா உளவு பணிகளில் மிகவும் திறன்பட செயல்படக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே இது எதிரிகளை கண்காணிப்பதற்கும் மிகவும் சிறப்பாக செயல்படக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே இது எல்லா கிளைமேட்டுகளிலும் மிகவும் சிறப்பாக செயல்படக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இது கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் சுமார் 2000 கிலோமீட்டரை கவர் பண்ணக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது ஹவருக்கு 300 கிலோமீட்டர் செல்லக்கூடிய ஸ்பீடு வந்து இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இது கடல் மட்டத்திலிருந்து சுமார் 25,000 அடி உயரம் வரை செல்லக்கூடிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது.
ஆக்சுவலா இந்த ட்ரோனை இதுவரைக்கும் யார் முக்கியமாக பயன்படுத்திட்டு இருக்காங்கன்னா அமெரிக்கா, யூகே, இத்தாலி அந்த வரிசையில் இப்பொழுது இந்தியா கூடிய விரைவில் இணையப்போவதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இது 2007 இருந்து இதை பயன்படுத்திட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இது கிட்டத்தட்ட 200 ட்ரோன்களுக்கு மேல உலகத்தில் பல்வேறு நாடுகள் பயன்படுத்திட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் அமெரிக்காவினுடைய மிகவும் முக்கியமான ப்ராஜெக்ட் தான் F-35 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஐந்தாம் தலைமுறை போர் விமானம். இது 2023 இந்தியாவில் நடந்த ஏரோ இந்தியா ப்ராஜெக்ட்ல இதை வந்து கண்காட்சியில் வைத்ததாக சொல்லப்படுகிறது. அப்படிங்கிறப்போ அமெரிக்கா நினைத்தது என்னன்னா, கண்டிப்பா இந்தியா ஃபியூச்சர்ல F-35 போர் விமானத்தை வாங்க போறாங்க அப்படின்னு சொல்லி தான் நினைச்சாங்க. பட் இந்தியா இதுவரைக்கும் வாங்கவில்லை. அது மட்டும் இல்லாம MRFA அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மல்டி ரோல் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 114 போர் விமானத்திலையும் அந்த ப்ராஜெக்டை ஆட் செய்ய கிடையாது. அது அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி துருக்கி வந்து F-35 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தை வாங்க பிளான் செய்ததாக சொல்லப்படுகிறது. பட் கடைசியில் அந்த பிளானை டிராப் பண்ணாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் அவர்கள் ரஷ்யாவுடைய S-400 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தை திடீர்னு வாங்கிட்டாங்க. அதனால இப்பொழுது அந்த இடத்த வந்து ஃபில் பண்றதுக்காக இந்தியா F-35 வாங்கி அந்த இடத்த வந்து ஃபில் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்கா நினைச்சாங்க. பட் கடைசியில் அவர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சிருக்கு. நீங்க ஏன் ரஷ்யாட்டிருந்து S-400 வாங்கினீங்க, உங்களுக்கு வந்து பொருளாதார தடை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான தடை வச்சிருக்காங்க. ஆல்ரெடி இந்தியா வாங்காமல் இருப்பதுக்கு முக்கியமான காரணம்னா ரஷ்யாவுடைய S-400 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தை நம்ம ஆல்ரெடி வாங்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்த ஏவுகணையை நம்ம ஆல்ரெடி 6 வந்து ஆர்டர் செஞ்சிருந்தோம். அது வந்து 4 டெலிவரி ஆயிடுச்சு. பேலன்ஸ் வந்து 2026 டெலிவரி ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்மிடம் AMCA ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை நம்ம ஆல்ரெடி ப்ராஜெக்ட் வந்து டெவலப்மெண்ட் இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதனால கூட இந்தியா வாங்காமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியா இந்த F-35 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தை வாங்காமல் இருப்பதுக்கு முக்கியமான காரணம் அதனுடைய மெயின்டெனன்ஸ் சார்ஜ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிற காரணத்தினால தான் இந்தியா வாங்காமல் இருக்கிறாங்க. இந்த 114 மல்டி ரோல் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் ப்ராஜெக்ட்ல வந்து நிறைய டெண்டர்ஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அதனால அவர்கள்ட்ட பேசி கன்வின்ஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் இந்த F-35 அப்படிங்கிற ப்ராஜெக்ட் வந்து அப்படியே டிராப் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரீசெண்ட் டைம்ல நம்ம ரஃபேல் போர் விமானத்தை 26 போர் விமானத்தை வாங்குவதற்கு ஒரு மிகப்பெரிய டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம ரஃபேல் போர் விமானத்தை வைத்து சீனாவை எளிதாக அட்டாக் செய்வதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும். பட் F-35 நமக்கு இப்பொழுது தேவையில்லை. அது மட்டும் இல்லாம AMCA 5ஆம் தலைமுறை போர் விமானம் அதுக்குள்ள நமக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆல்ரெடி ரெட் பிளாக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் வந்து அமெரிக்கால நடந்துட்டு இருக்கு. அதுல வந்து நம்ம ரஃபேல் போர் விமானத்தை வைத்து நிறைய எக்ஸசைஸ் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதன் மூலமாகவே சைனாவை கட்டுப்படுத்துவதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா F-22, F-35 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த முக்கியமான போர் விமானத்தின் மூலமா சின்ன சின்ன டெக்னிக்கை கத்துக்கிட்டு எளிதாக சைனாவை கட்டுப்படுத்துவதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா F-35 மூலமா நிறைய செலவு வந்து இந்தியாவுக்கு அதிகமாக இருக்கும். இந்தியாவுடைய இப்பொழுது முக்கியமான நோக்கமே உள்நாட்டு பொருட்களை மேனுஃபேக்சரிங் செய்யணும், வெளிநாட்டு போர் விமானத்தையோ அல்லது ஏவுகணையோ வாங்குவதை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்தியா இப்பொழுது பிளான் செஞ்சிருக்காங்க. அதுல வந்து அவர்களுடைய பிளான்ல மாற்று கருத்தே இல்லாம தான் தொடர்ந்து போயிட்டு இருக்காங்க. அதுதான் இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம நம்ம இப்பொழுது ரஃபேல் போர் விமானத்துல 26 போர் விமானத்தை வாங்குவதற்கு சுமார் 5000 கோடி இன்வெஸ்ட் செய்வதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த ரஃபேல் போர் விமானத்திலையும் எம் வகை சிடிஎஸ் தான் ஆர்டர் செய்ய போவதாக சொல்லியிருக்காங்க. இது வந்து கடற்படையை மேம்படுத்துவதற்காக மிகப்பெரிய முயற்சியை எடுத்திருக்காங்க. ஆக்சுவலா இது வந்து விமானம் தாங்கி போர்க்கப்பல்ல பத்திரமா இறங்குற மாதிரி கபன் சிஸ்டத்தை இருக்கிற மாதிரி தான் இந்தியா ரஃபேல் போர் விமானத்தை வாங்க போவதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இது கூடிய விரைவில் கன்ஃபார்ம் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.